மீனவ சமுதாய பெரியவர்களே, சமுதாய முன்னோடிகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் கடலிலும் கடற்கரையிலும் கடல் கடற்கரையின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் கடல் கடற்கரையை நம்பி வாழுகின்ற பாரம்பரிய மீனவ மக்களின் வாழ் உரிமைகளையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை கொண்டு வரப்பட்டது. இந்த கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை செயல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டமும் அதுக்கான வரைபடமும் வேணும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிலிருந்து கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணையில பாரம்பரிய மீனவர்களோட உரிமைகள் என்னென்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதை அந்த சி இசட் எம்பின்னு சொல்லக்கூடிய கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட வரைபடத்துல கண்டிப்பாக கொண்டு வரணும்ட்டு இதை இப்ப இன்னைக்கு நாம நிற்கக்கூடிய இதே இடத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நம்ம வந்து நடத்துறோம். இங்க எதிர இருக்கக்கூடிய சென்னை துறைமுக சபை வளாகத்துல சென்னை அன்னைக்கு சென்னை மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் தலைமையில ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல மிக கடுமையான எதிர்ப்புகளை நம்ம அப்பவே தெரிவிச்சோம். இந்த சிஆர்இசட் விதிகள்ல பாரம்பரிய மீனவர்களோட உரிமைகள்னு சொல்லக்கூடிய முதல்ல மீனவர் கிராமங்களோட பேர் அந்த வரைபடத்துல இருக்கணும். தமிழகத்துல அறுநூத்தி எட்டு மீனவர் கிராமங்கள் இருக்கு. ஆனா அந்த வரைபடத்துல பாத்தீங்கன்னா நூறு மீனவர் கிராமங்கள் கூட முழுமையா அந்த கிராமங்களோட பேரோ அந்த கிராமங்கள் இருந்த இடமோ இல்லாத ஒரு வரைபடத்தை வெளியிட்டிருக்காங்க. அதே போல மீனவர் கிராமம் அந்த ஒரு ஒவ்வொரு மீனவர் கிராமத்தோட முழுமையான வரைபடம், அந்த கட்டமைப்பு எப்படி இருக்கு, அங்க சாலை, அங்க இருக்கக்கூடிய பல்வேறு கட்டிடங்கள் எல்லாத்தையும் முழுமையான போட்ட ஒரு வரைபடமா அதுல வந்திருக்கணும். கடற்கரையில நாம பொது பயன்பாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய படகுகள், வலைகளை வைக்கக்கூடிய இடங்கள், மீன் காய வைக்கக்கூடிய இடங்கள், வலைகளை வந்து பழுது பார்க்கக்கூடிய இடங்கள், மீன் அங்காடிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் கடற்கரையில நம்ம பாட்டம் முப்பாட்டங்காலம் தொட்டு பெருவலைக்காக பயன்படுத்தக்கூடிய பாடுகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த பாடுகள் இருக்கக்கூடிய இடங்களையும் அதுல பதிய வைக்கணும்னு சொல்லியிருக்கு. கடல்ல மீன்பிடி தொழில் எங்கெல்லாம் நம்ம செய்யறோம், ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்கு கிழக்கவும் எந்த மாதிரியான சேர் இருக்கு, எந்த மாதிரியான பார் இருக்கு, எங்கெங்கெல்லாம் நம்ம மீன்பிடி தொழில் செய்யறோம், அதுக்கான ஜிபிஎஸ் பாயிண்ட்டுகளை ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்கும் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கு.
அதே போல ஆறுகள்லையும் ஏறுகள்லையும் நம்மளோட பாடுகள், மீன்பிடி பாடுகள் எங்கெங்க எந்தெந்த மாதிரியான பாடுகள் இருக்கு அதையும் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கு. இது எதுவும் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எதுவும் இல்லாத ஒரு வரைபடத்தை ஒரு வெத்து பேப்பரை தூக்கி நீங்க காட்டினாங்கன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அன்னைக்கு நம்ம நடத்தினோம். மாவட்ட ஆட்சியருக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகளை தெரிவித்தோம். அவசர அவசரமா அன்னைக்கு மத்திய அரசு அந்த வரைபடத்தை வெளியிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளோட அந்த உரிமைகளை வந்து கொடுக்க மறுத்து வராங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆண்டுகளாக ஒவ்வொரு கடலோர மீனவ கிராமங்களும் அடுத்த தலைமுறை கடலையும் கடற்கரையும் பயன்படுத்தணும், அடுத்த தலைமுறை வந்து கடற்கரையை ஒட்டி வாழணும்னா அவங்களுக்கான நீண்ட கால வாழ்வாதாரத்துக்கான குடியிருப்பு திட்டங்களை அந்த வரைபடத்துல இப்பவே கொண்டு வரணும்னு சொல்லி பதிமூணு வருஷம் ஆகுது. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அறுநூத்தி எட்டு மீனவர் கிராமங்கள்ல ஒரு கிராமத்துக்கு கூட நீண்ட கால குடியிருப்புக்கான திட்டத்தை பண்ண முடியல. ஆனா நமக்கு நாம வாழ்ற ஊர் பேரை வைக்க முடியல, நமக்கான ஊரோட வரைபடம் வைக்க முடியல, கடற்கரையில நாம எதுக்கெல்லாம் பயன்படுத்துறோம் அதை பண்ண முடியல, பெருவழிக்கு பயன்படுத்த பாடுகளை பதிவு வைக்கல, கடலுக்குள்ள எங்க மீன் இனப்பெருக்கம் செய்து எங்க மீன் பிடி தொழில் செய்யறோம் அதை பதிய வைக்கல. ஆனா இங்க நமக்கு எதிராக இருக்கு சென்னை துறைமுகம். சென்னை துறைமுகத்துக்கு துறைமுகத்தோட அந்த வார்ப்பு இருக்கும். இந்த பக்கம் தென்பகுதியில அலைத்தடுப்பு சுவர் இருக்கும், வடபகுதியில ஒரு அலைத்தடுப்பு சுவர் இருக்கும். அந்த அலைத்தடுப்பு சுவர்ல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி. நாம காலங்காலமா தொழில் செஞ்சாலும் அந்த இடத்துல தொழில் செய்ய தடை உண்டு. ஆனா இந்த வரைபடத்துல இந்த தென்பகுதியில இருக்கக்கூடிய அலைத்தடுப்பு சுவர்ல இருந்து ஏழு கிலோமீட்டர் இன்னைக்கு அவங்களோட எல்லை அப்படின்னு கடல்ல இன்னைக்கு அந்த வரைபடத்துல கொண்டு வந்திருக்காங்க. வடபகுதி அலைத்தடுப்பு சுவர்ல எடுத்தீங்கன்னா அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் கடல் பகுதி வந்து சென்னை துறைமுகத்துக்கு சொந்தம்னு இன்னைக்கு எழுதி வச்சிருக்காங்க. இன்னைக்கு இங்க திருவான்மியூர்ல இருந்து இல்ல பட்டினப்பாக்கத்துல இருந்து நம்ம கூவ முகத்துவாரத்துல நம்ம எறா பிடிக்கிறதுக்கு பல்வேறு விஷயங்களுக்கு நம்ம அந்த முகத்துவாரத்தை வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஆனா இனிமேல் எதிர்காலத்துல அந்த முகத்துவாரத்தை நம்ம பயன்படுத்த முடியுமான்னு பார்த்தா முடியாது அப்படின்னு இந்த வரைபடம் சொல்லுது. ஏன்னா இந்த துறைமுகத்தோட எல்லைன்னு போட்டாச்சுன்னா எப்ப வேணாலும் இந்த இடத்துல மீனவர்கள் மீன் பிடிக்க தடை செய்யுங்க, இது எங்க இடம், அவங்க சட்டப்படி போக முடியும். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனவர் கிராமமும் நாம எங்க தொழில் செய்யறோம், எங்கெல்லாம் நாம எந்தெந்த பாடு இருக்கின்றதை நம்ம பதிவு வச்சிருந்தா சென்னை துறைமுகம் மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் கடல்லையும் சரி கடற்கரையில வரப்போற திட்டங்களுக்கும் சரி அங்க அனுமதி கொடுத்திருக்க மாட்டான். இது சென்னை துறைமுகம். அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா எண்ணூர் துறைமுகம். அவன் அங்க இருந்து அவன் ஒரு ஏழு கிலோமீட்டர் இந்த பக்கம் போட்டிருக்கான். அவன் நேர அங்க மொத்தமா காசிமேட்ல இருந்து ஒருத்தரும் நம்ம கடலை பயன்படுத்தல, முழுக்க முழுக்க இந்த ரெண்டு துறைமுகம் மட்டும்தான் கடலை பயன்படுத்தக்கூடிய வகையில இந்த வரைபடம் இருக்கு. ஆனா இந்த சட்டமும் இந்த கடற்கரையில யாரு பாதுகாக்க கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தா முழுக்க முழுக்க கடலோட சுற்றுச்சூழல், கடல்ல வாழக்கூடிய உயிரினங்கள், இதை பாதுகாக்கிறதுக்கும் கடற்கரையில கடலையும் கடற்கரையை நம்பி வாழக்கூடிய மீனவ மக்களுக்கான அவங்கள பாதுகாக்க கொண்டு வரேன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க மீனவர்களை ஓரம் கட்டிட்டு அந்த தனியாரோட திட்டங்களையும் வளர்ச்சி வளர்ச்சி திட்டம் என்ற பேர்ல துறைமுகங்களுக்கும் இன்னும் பல்வேறு திட்டங்களுக்கு வந்து கடலை குத்தகை கொடுக்கக்கூடிய வகையில இந்த வரைபடத்துல இருக்கு. இதுக்கு தான் நம்ம மிகப்பெரிய எதிர்ப்புகளை தெரிவிச்சு எங்களோட வாழ்வாதாரத்தை பதிய வைக்காம கொண்டு வரக்கூடாதுன்னு மிகப்பெரிய போராட்டங்களை நம்ம நடத்திக்கிட்டு வரோம். கடந்த ஆகஸ்ட் மாதம் நம்ம சென்னை, திருவள்ளூர் இந்த ரெண்டு மாவட்டங்களுக்கான வரைபடத்தை மட்டும் வெளியிடல, ஒரு வழக்கு இருக்கு அப்படின்றதுனால. மற்ற பன்னெண்டு கடலோர மாவட்டங்களோட வரைபடத்தை விட்டு வெளியிட்டு இருந்தாங்க. குறிப்பா முதல்ல வெளியிட்டது வந்து செங்கல்பட்டு மாவட்டம். அவங்க செங்கல்பட்டுல இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அந்த முன்னோடி.